நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன் மட்டும் வாயை திறக்காம இருந்தா தூண்டிலுக்கு இரையாகாது இல்லையா? அது மாதிரி தான் சார் ஒரு ஒரு மனிதனும் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை யாருக்கும் சொல்லவே கூடாது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்கன்னா யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது சார். தொழில் ஆரம்பித்திட்ட பிறகு தான் நீங்கள் சொல்லணும். இல்லை ஒரு கோர்ஸ், நல்ல கோர்ஸ் படிக்க போறீங்க அப்படின்னா கூட யாருக்கும் சொல்லக்கூடாது. ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா கூட யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது சார். நீங்கள் வீடு கட்டி முடித்த பிறகு தான் கிரகப்பிரவேசம் தான் உங்களை இன்வைட் பண்ணணும். நீங்கள் ஒரு தொழில் செய்து அது மூலமாக மிகப்பெரிய லாபங்களை அடையிறீங்கன்னா அது கூட சொல்லக்கூடாது சார் யாருக்கிட்டையும். எந்த ரகசியங்களையும் யாரிடமும் சொல்லவே கூடாது. உங்கள் தாய் தந்தையை தவிர வேறு யாரிடமும் உங்கள் ரகசியங்கள் எதுவும் பகிர்ந்து கொள்ளவே கூடாது சார். ஏனென்றால் உலகத்தில் எல்லோரும் நல்லவர்கள் தான், நண்பர்கள் போல் இருப்பார்கள். ஆனால் உங்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்கள் போல் இருப்பவர்கள் எல்லாம் யாருமே நல்லவர்கள் நினைக்க முடியாது சார். ஏனென்றால் நீங்கள் தோல்வி அடைந்தால் நல்லா இருக்கும் என்று நினைப்பார்கள். அதனால் நீங்கள் வெற்றி அடைந்த பிறகுதான் சார் எது ஒன்று சொல்லணும் சார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பதே வந்து சதுரங்க விளையாட்டு மாதிரி சார். இந்த சதுரங்க விளையாட்டுல எப்போ நீங்க செக் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டா சரிங்க, இல்லை இல்லையா? அதே மாதிரி செக்கும் செக் மேட்டும் எப்போ வைக்கிறீங்கன்றது சொல்லவே முடியாது. சொல்லாமல் செய்தாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சார். அதனால்தான் நேயர்களே சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ரகசியம் யாரிடம் சொல்லவே கூடாது. அப்போ ஒரு ஜாதகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு அமைப்பு இருக்குனாக்கா எப்படி இருக்கும்? ஒரு மிகப்பெரிய அசுரத்தனமான வெற்றி, அபாரமான வெற்றி, மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் ஒரு விஸ்வரூப வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஜாதகத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் தான் சார் வெற்றி ஸ்தானம். எதிரியை வெல்லக்கூடிய ஸ்தானம் 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கணும். அப்படி இல்லை என்றால் ராகு அமர்ந்திருக்கணும் சார். இந்த அமைப்பு இருந்ததுன்னு வைங்களேன், இவர்கள் எல்லாம் யாருமே வெற்றி கொள்ளவே முடியாது சார். இந்த அமைப்பு இருந்தா மட்டும் பத்தாது, அந்த ராகுக்கு வீடு கொடுத்தோம்னு சாரம் கொடுத்தோம் நல்ல நிலைப்பாடில் அமர்ந்து லக்னாதிபதி பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, இவர்களை யாரும் வெல்லவே முடியாது சார். இவர்கள் எதை தொட்டாலும் பொன்னாகும், எதை தொட்டாலும் துலங்கும். இவர்களை எதிர்க்கவே முடியாது யாரா இருந்தாலும். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த ராகுவே வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கர்ணநாதனாக அமர்ந்திருந்தான் வைங்க.
இப்ப இவருக்கு வந்து பாலவ கர்ணம், இது வந்து ராகு அதிபதி இல்லையா? அந்த ஒரு கர்ணநாதனுக்குண்டான அதிபதி அந்த ஆறாம் இடத்திலேயே அமர்ந்து, அந்த ஆறாம் இடத்து அதிபதி ராகுவா இருந்து, அந்த ஆறாம் இடத்திலேயே அந்த யோகி என்று சொல்லக்கூடிய ராகு அமர்ந்து, கர்ணநாதனுக்கு உண்டான அந்த ராகு அமர்ந்து, கர்ணநாதனே ராகுவா வந்து அந்த இடத்துல அமர்ந்து இருந்தாங்க வைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரர் சார். இவரெல்லாம் வெற்றி அடையவே முடியாது. இவர்கிட்ட போராடி போராடி மற்றவர்கள் விட்டுட்டு போயிடுவாங்க. இவர்களை பார்த்தாவே ஓடி ஒளிந்துப்பாங்க சார். ஓடி ஒளியக்கூடிய ஜாதகம். இவர்களை பார்த்தாவே மற்றவர்கள் ஓடி ஒளிந்துருவாங்க. யாரு? எதிரிகள் ஓடி ஒளிஞ்சிடுவாங்க, எதிர்க்க வரமாட்டாங்க. இவர்கள் பேச்சே வந்து ஒரு ஆணவமான பேச்சா தான் இருக்கும். ஆனால் இவர்களை கண்டாலே பயந்து நடுங்குவாங்க, ஓடி ஒளிந்து கொள்வார்கள் எதிரிகள் எல்லாம். இந்த ராகு ஆறாம் இடத்தில் இருந்து அதற்கு சாரம் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் பலமாக அமைந்து லக்னாதிபதி பலம் பெற்று அந்த கர்ணநாதனாக ராகுவே அமர்ந்து யோகியாவும் ராகுவே அமர்ந்துருச்சுன்னு வைங்க. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புல அமர்ந்துட்டா, அதுவும் ராகு தசையா வந்துச்சுன்னு வைங்க, 18 வருஷம் இவர்களை யாரையும் வெல்லவே முடியாது சார். ஒரு சில ஆபீசர்லாம் வந்து போலீஸ் ஆபீசர் வந்து நின்னாங்கன்னா ரவுடிங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வைங்க, ஓடி ஒளிந்துருவாங்க, ஓடி ஒளிஞ்சிப்பாங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் சார் அவர்களுக்கு. அந்த 18 வருஷம் ராஜ யோகாதிபதிக்கு சொந்தக்காரனா இருப்பாங்க. அந்த ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து லக்னாதிபதி பலம் பெற்று அமர்ந்து அந்த கர்ணநாதனே ராகுவாக அமர்ந்து யோகியாக ராகுவாக இருந்து அந்த இடத்தில் கர்ண அல்லது கர்ணநாதனே ராகு இடத்துல இருக்கணும், ஆறாம் இடத்தில் இருக்கணும். அந்த இடத்தில் அமர்ந்து அந்த தசா காலம்லாம் வந்துச்சு வைங்க. இப்ப செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்து அந்த செவ்வாய் வந்து கர்ணநாதனுடைய அதிபதியா இருந்தாங்கன்னு வைங்க, இவர்களெல்லாம் இரவா புகழ் உடையவர்கள் சார். அந்த ராகு தசை நடந்துச்சுன்னு வைங்க, அந்த சமயத்துல செவ்வாய் தசையோ அல்லது ராகு தசையோ நடந்ததுலாம் அந்த 18 வருடம் ராகு தசையிலையும் 7 வருடம் செவ்வாய் தசையிலையும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவாங்க சார். இவங்க எதிரியே இருக்க மாட்டாங்க. அப்படியே எதிரி இருந்தா எதிர்க்கவே மாட்டான். இப்படிப்பட்ட அமைப்புல தான் சார் ஒரு ஜாதகம் அமரணும். இப்படிப்பட்ட அமைப்புல இருந்தா இவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், இவர்கள் தொட்டதெல்லாம் தாயம், இவர்கள் தொட்டதெல்லாம் விஸ்வரூப வெற்றி, இவர்கள் தொட்டதெல்லாம் அசுரத்தனமான வெற்றி, இவர்கள் தொட்டதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஜாதகம் சொல்லிடலாம் சார். இப்படிப்பட்ட அமைப்புல இருக்கணும் ஒருத்தருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புல இருந்து விஸ்வரூப வெற்றி அந்த 18 வருடமும் அந்த ராகு தசையில கொட்டி கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் விஸ்வரூப வெற்றி நிச்சயம் உண்டு என்றால் உங்கள் லக்னாதிபதி நன்றாக அமர்வு பெற்று பலம் பெற்றிருக்கணும், வலிமையா அமர்ந்திருக்கணும் சார். ஆறாம் இடத்து அதிபதி வலிமையா இருக்கணும். அந்த ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமையா பலம் பெற்று இருக்கணும்.
சார், இந்த அமைப்பு எல்லாருக்கும் அமர்ந்துடாது சார். லட்சத்துல ஒருத்தருக்கு, 2 லட்சத்துல ஒருத்தருக்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் சார் அந்த 6ஆம் இடம். லட்சத்துல ஒருத்தருக்கு அமரக்கூடிய இந்த அமைப்பு, இந்த விதிப்படி, நான் சொல்லும் இந்த அமைப்பு படி, இந்த கிரக அமர்வு படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்வு பெற்றிருந்தால் நிச்சயம் நீங்களும் ஒரு விஸ்வரூப வெற்றிக்குண்டான சொந்தக்காரன் என்று சொல்லிடலாம். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.